Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். வரும் திங்களன்று, அதாவது 26ஆம் தேதி கிருஷ்ணர் ஜெயந்தி, கிருஷ்ணர் அவதரித்த தினம். கிருஷ்ணர் அவதரித்த தினத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கூறக்கூடிய ஜெபிக்கக்கூடிய எளிமையான கிருஷ்ண மந்திரங்களை, ஸ்லோகங்களை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். கண்ணா கிருஷ்ணா என்றாலே அனைவருக்கும் ஒரு ஆனந்தம் ஏற்படும். அப்படிப்பட்ட செல்ல கிருஷ்ணரை துதிப்பதன் மூலம் வாழ்வில் ஆனந்தம் தவழும். அவர் அவதரித்த தினத்தில் கிருஷ்ண மந்திரங்களை மனதாரச் சொல்லி மட்டற்ற மகிழ்ச்சியும் அருளையும் பெறுவோம். கிருஷ்ணர் மந்திரங்கள் நம் வாழ்க்கையின் எல்லா கஷ்டத்தையும் நீக்கி நல்லருளும் வளமும் வழங்குவார். நாம் முதலில் மதனகோபால மந்திரத்தினை காணப்போகிறோம். கிருஷ்ணருக்கு உரிய இந்த மந்திரமானது அபூர்வ சக்தி கொண்டது. இந்த மந்திரத்தினை லட்சம் முறை ஜெபித்தால் எல்லா வேலைகளிலும் வெற்றி உண்டாகும். அப்படி இயலவில்லை என்றாலும் ஏதேனும் ஒரு முக்கிய வேலையை தொடங்குவதற்கு முன்னர் கிருஷ்ணரை முழு மனதாக நினைத்து வணங்கி இந்த மந்திரத்தினை 1008 முறை சொல்லி ஜெபிக்க வேண்டும். அதன் பின்னர் பணியை துவங்கினால் நாம் செய்யும் எல்லா வேலைகளிலும் வெற்றியை பெறலாம். இந்த மந்திரமானது தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தும். இந்த மந்திரத்தினை வெண்ணெயில் மந்திரித்து கொடுத்து உண்டு வர குழந்தை பாக்கியம் கிட்டும். மதன கோபால மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய ஸ்வாஹா. இரண்டாவது மந்திரமானது ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரமானது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எளிமையாக ஜெபிக்கக்கூடிய மந்திரமாகும். இந்த மந்திரத்தினை உச்சரிப்பதால் நம் மனதில் உன்னத உணர்வும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். ஹரா என்ற வார்த்தை பகவானின் சக்தியை குறிப்பதாகும். ராமா கிருஷ்ணா என்ற வார்த்தைகள் பகவான் விஷ்ணுவின் அவதார மூர்த்திகளை குறிப்பதாகும். கிருஷ்ணா ராமா என்றால் மிக உன்னத ஆனந்தம் என்று பொருள். பகவானின் உன்னத ஆனந்தத்தையும் சக்தியையும் உணரும் விதமாக இந்த மந்திரம் கூறப்பட்டுள்ளது.
அடுத்து மூன்றாவது மந்திரமான ஸ்ரீ கிருஷ்ணா என்ற இந்த மந்திரத்தினை ஜெபித்து கொண்டே இருக்கலாம். கண்ணனின் பெயரான ஸ்ரீ கிருஷ்ணா என்பதே மந்திரங்களுக்கு நிகரானது தான். 108 முறை ஸ்ரீ கிருஷ்ணா என ஜெபிக்க நம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுவதோடு பயம் நீங்கி மனபலம், நம்பிக்கை ஏற்படும். நான்காவது மந்திரம் கிருஷ்ண சப்தக்ஷர் மந்திரம். ஓம் ஸ்ரீம் நம ஸ்ரீ கிருஷ்ண பரிபூர்ணத்மயே ஸ்வாஹா. இது ஒரு சாதாரண மந்திரம் அல்ல, கிருஷ்ண சப்தக்ஷர் மந்திரமாகும். இந்த மந்திரத்தினை முழு மனதோடு நம்பிக்கையுடன் தினமும் 108 முறை உச்சரித்தால் சகல ஐஸ்வர்யத்தையும் பெறலாம். 5 லட்சம் முறை உச்சரித்தால் மிகச் சிறந்த மாற்றங்களை நம் வாழ்க்கையில் உணரலாம். அடுத்து ஐந்தாவதாக நம் பக்தியால் ஸ்ரீ கிருஷ்ணரை கட்டிப்போடும் சகாதேவர் மந்திரத்தினை காணப்போகிறோம். பஞ்ச பாண்டவர்களில் கடைசியானவரான சகாதேவர் மிகுந்த ஞானம் உள்ளவர். ஜோதிட சாஸ்திரங்கள் எழுதி ஜோதிடக்கலையில் வல்லவராக இருந்தார். அவர் கிருஷ்ணரை துதித்து எழுதிய இந்த மந்திரத்தினை கிருஷ்ணரை மனதார நினைத்து ஜெபித்தால் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தினை பார்ப்போம். சகாதேவர் மந்திரம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்தஹேதவே விஹ்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞானரூபாய பரமானந்தரூபிணே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. சிறப்பு வாய்ந்த இந்த 5 கிருஷ்ண மந்திரங்களையும் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தில் அனைவரும் ஜபித்து அனைத்து நலன்களையும் பெறுவோம்.